ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ்.
ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ.
வணக்கம் மக்களே, welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நட்டாற்றீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த கோயில் சிறப்புகள் வரலாற்றிலும் பார்த்து இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கொடுத்து ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நட்டாற்றீஸ்வரர் திருக்கோயில் இது ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையத்தில் அமைந்திருக்குதுங்க. ஈரோடு டு கரூர் ரோட்டில் சாவடிப்பாளையம் புதூர் நாலு ரோட்டில் நீங்கள் இறங்கி அங்கேருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காங்கேயம்பாளையத்தில் அமைந்துள்ளது கோயில். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த சாவடிப்பாளையம் புதூர் வரைக்கும் பஸ் வசதி இருக்குதுங்க. நீங்கள் அங்கேருந்து இங்கே உங்கள் காங்கேயம்பாளையத்துக்கு பஸ் இல்லை, அதனால் நம்ம அங்கேருந்து இறங்கி ஆட்டோவில் தான் போகணும். சொந்த வாகனம் இருந்தால் அதில் போய்க்கலாம், அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க போகலாம். பெரிய வாய்க்கால் ஒன்று போயிட்டுருக்குங்க. இது பார்த்து காளிங்கரன் வாய்க்கால்னு சொல்லப்படுறாங்க. இதில் வருஷம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குமாம். நம்ம அதை கடந்து தான் போகணுங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கம் போகணும் அந்த ஊருக்கு, காங்கேயம்பாளையத்துக்கு. வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை ஒன்று இருக்குதுங்க போகிற வழியில், பெரிய சூளை. இங்கே அதிகமாக வந்து இப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை இருக்குதுங்க. காங்கேயம்பாளையம் வந்தாச்சு. அங்கே தெரியுது பாருங்கள், அதான் வந்து கோயில். ஆற்றுக்கு சென்டரில் இருக்குதுங்க அந்த கோயில். அந்த பாலத்தில் இதெல்லாம் வந்து போகணும். ஆரம்ப காலத்தில் வந்து இந்த பாலம் இல்லாதப்போ பரிசல் வழியாக அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி வந்திருக்கிறாங்க. ஏப்ரல் மேலே வந்து தண்ணி இல்லாதப்போ நடந்து போயும் தரிசனம் பண்ணி வந்திருக்கிறாங்க. வாங்க போகலாம்.
சரி, அவர்கிட்ட பேசுவோம்.
நட்டாற்றீஸ்வரர் பெயர் வர காரணம் பார்த்தோம்னா, குடையிலிருந்து கடல் முகத்துவாரம் வரையில் உள்ள நீளத்தின் மையப்புள்ளி அமைந்துள்ள இடமே தற்போது நட்டாற்றீஸ்வரர் கோயில் கொண்டிருக்கும் பகுதியாகும். மேலும் இரு கரைகளுக்கு இடையில நடு ஆற்றில் அமைந்துள்ள பகுதியாக இருப்பதால் நடாற்று ஈஸ்வரர் என்ற காரண பெயர் ஏற்பட்டு தற்போது நட்டாற்று ஈஸ்வரர் என வழங்கி வருகிறது. அகத்தியரால் வணங்கப்பட்ட சிவலிங்கம் நடாற்றில் குடிக்கொண்டதால் நட்டாற்றீஸ்வரர் எனவும், அகத்தியரால் மணலால் பிடித்து வைத்து வணங்கப்பட்டதால் அகத்தீஸ்வரர் எனவும் அழைக்கப்படுறாங்க.
கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். அந்த வர வழி தவிர மற்ற ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக ரவுண்டாக ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். ஒரு தீவு மாதிரி இருக்கும். ஃபுல்லாக மரங்கள் செடிகளோட பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குதுங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம் வாங்க கோயிலுக்குள்ளே. மரங்கள் பாருங்கள், பூ பூத்துருக்கு, பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நெல் நல்லா அருமையாக இருக்குது இடமே. ஒரு அமைதியான ஒரு இடம், பார்க்குறதுக்கு அமை சூப்பராக இருக்குது. நாம் இன்றைக்கி வந்திருக்கிற நாள் பார்த்தா இன்றைக்கி கூட்டம் அவ்வளோக்கா இல்லைங்க, பெருசாக இல்லை. நாளைக்கு ஆடி பதினெட்டுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். சில கடைகள் மட்டுமே அங்கே இருக்குது. நம்ம விநாயகர் போய் தரிசனம் பண்ணலாம் வாங்க. விநாயகர் அரச மரம் வேப்ப மரத்தடியில் அமைஞ்சிருக்காரு. இவர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க. அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டுக்கு மேலே தமிழில் எதை எழுதியிருக்காங்க. முதலாம் ராஜேந்திர மன்னன் காலத்து கல்வெட்டுன்னு தமிழில் தான் எழுதியிருக்கிறாங்க. அவங்க வந்திருக்கலாம், இந்த கோயிலுக்கு ஏதாவது திருப்பணி செஞ்சுருக்கலாம். அதனால் அந்த கல்வெட்டு இங்கே வச்சுருக்காங்க நினைவாக. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு மேலே போகலாம். இது பார்த்தீங்கன்னா போகிறக்கு ஒரு வழி வரக்கு ஒரு வழின்னு அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. கூட்ட நெரிசல் குறையிறதுக்காக. இப்போ பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. மேலே கூடாரம் அமைச்சிருக்கிறாங்க. நிழல் மழை வெய்ய காலத்தில் எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாத அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. மேலே ஏறணுன்னு பார்த்தோன்னா கொடிமரம், கொடிமரத்தை வணங்கிட்டு அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. மேலேருந்து பாருங்கள் காவேரி ஆறு சூப்பராக இருக்குது. இடமே அமைதியாக இருக்குங்க, ரொம்ப அமைதியாக இருக்குது. மேலே ஃபுல்லாக செட் அமைச்சிருக்காங்க. இங்கே ஒரு விநாயகர் இருக்கிறாரு, காவேரி கண்ட விநாயகர். இவரை தரிசனம் பண்ணிக்கலாங்க. இவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம நந்தி பகவான் இருக்கார், மகாநந்தி. இவரையும் தரிசனம் பண்ணிக்கலாம். தரிசனம் பண்ணிட்டு அப்படி வாங்க உள்ளே போகலாம். நுழைவாயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக குட்டியாக இருக்குது ஒன்று. சிற்பக்கலையில் அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க அதையும் பார்த்து அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போனால் அங்கே ஒரு விநாயகர் இருக்கார் கோயிலுக்குள்ளே, அவரை தரிசனம் பண்ணிக்கலாம். மேலே ஃபுல்லாக ஓவியங்களெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது. அதையும் பாட்டு
காலையில் பார்க்கலாம்.
அப்படி மேலே போகலாம் வாங்க.
இடத்துல இருந்துருங்க. ம்
வலதுபுறமாக செல்லவுன்னு போட்டிருக்கு. வலதுபுறமாக மேலே போனோம்னா மேலே படி மேலே படி போகுது. மேலே வாங்க போகலாம். மேலே தான் ஐயர் இருக்கார், சிவபெருமான். அவர் தான் தரிசனம் பண்ண தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து தான் நல்ல நாயகி அம்மனை தரிசனம் பண்ணணும். நாங்கள் மேலே போகலாம் வாங்க. மேலே வந்து பாருங்கள், மேலே செட்டு சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்பு வரலாற்றையும் இங்கே உள்ள பூசாரிட்டு கேட்கலாம் வாங்க.
ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவ. அதாவது கைலாசத்துல சுவாமி அம்பாள் திருக்கல்யாணத்தப்ப வடபாரதம் தாழ்ந்து தென்பாரதமானது உயர்ந்துருது. அதை வந்து சுவாமி வந்து சமன் செய்யறதுக்காக அகஸ்திய பெருமானை அழைத்து ஐந்து காரியங்கள் பணிக்கிறார். முதல் காரியம் வந்து தென்பாரதமான தமிழகத்துக்கு ஜீவநதி உற்பத்தி, அதாவது காவேரியை பெருகச் செய்தல். ரெண்டாவது வாதாபி வில்வலம்னு இந்த அசுரால சம்ஹரிக்க சொல்றார். மூணாவது தமிழுக்கு இலக்கணம் வகுக்கிறார் இடைச்சங்கத்துக்கு. நாலாவது ராவணனோட அகந்தைய அழிக்கிறார். ஐந்தாவது காரியமா வைத்திய சாஸ்திரத்துக்கு உரை எழுதுறார். இவ்விதமா சுவாமியானவர் அகஸ்தியருக்கு ஐந்து காரியங்கள் பணிக்கிறார். முதல் காரியமான காவேரியை பெருகச் செய்தல், இப்ப கூர்க்குன்னு சொல்லக்கூடிய குடகுமலையில காவேரியை பெருகச் செய்கிறார். இந்த காவிரி போற திசையிலே வரார் அகஸ்திய பெருமான். இப்பதான் இங்க வந்து வாதாபி வெல்வலன்னு ரெண்டு அசுரால சம்ஹரிக்கிறார். அதனால அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. அந்த ஹத்தி தோஷ நிவர்த்திக்காக சாமியை இங்க மணல்ல லிங்க திருமையை பிடிச்சு பூஜை பண்றார். அதனால அவருக்கு அந்த ஹத்தி தோஷ நிவர்த்தியானால அகஸ்தியரால் சுவாமி பூஜிக்கப்பட்டனால சுவாமிக்கு அகஸ்தீஸ்வரர்னு பேரு. மூணாவது காரியமான தென்மதுரையில இலக்கணம், இது இடைச்சங்கத்துக்கு இலக்கணம் வகுக்கிறார். நாலாவது காரியமான அக ராவனோட அகந்தையை அளிக்கிறார். அப்புறம் தென்பொதிகை மலையில ஆசிரமம் அமைச்சு ஐந்தாவது காரியமான வைத்திய சாஸ்திரத்துக்கு உரை எழுதுறார். அப்பதான் ககனமார்க்க குளிகை அப்படின்னு ஒரு டேப்லெட் கண்டுபிடிக்கிறார். அதை சோதிச்சு பார்க்கிற வண்ணமா தென்பொதிகை மலையிலிருந்து வர்ற அகஸ்தியரை இங்க மட்டும்தான் சுப்பிரமணியர் இருந்து தெற்க பார்த்த மாதிரி வலது கால் முன் வைத்து இடது கால் பின் வைத்து நடக்கிற பாவனையில கையில கிளி வச்சுண்டு வரவேற்கிற வண்ணத்துல இருக்கார்.
தென்பொதிகை மலையிலிருந்து வர அகஸ்தியரை சுப்பிரமணியர் வரவேற்கிறார். வரவேற்று அந்த அவரு தயாரித்த அந்த பதினஞ்சு பதினாறு குளிகையில ஒன்னை சோதிச்சு பார்த்தனால மீதம் பதினஞ்சு இருக்கு. இந்த பதினஞ்சையும் தன்மையப்படுத்திக்கிட்டு ஒன்னை கொடுத்து முக்தி அடைஞ்சிருங்க அப்படிங்கிறார். திருப்பி அந்த ஒன்னை முருக பெருமான்ட்டே கொடுத்துட்டு, நான் எல்லாத்து மாதிரியும் முக்தி அடைய விரும்பல, என் உடலை மூணா பிரிச்சிருங்கோ, உடல் உயிர் கனவு இந்த மூணா பிரிச்சு உடலை கைலாசத்திலையும் கனவை சதுரகிரிலையும் உயிரை இங்கே சுவாமிகிட்டே ஐக்கியமாக்கிருங்க அப்படிங்கிறார். யாருக்கெல்லாம் சுவாமியோட அருளும் உன்னோட அருளும் இருக்கும், என்னோட பரிபூர்ண ஆசீர்வாதம் இருக்கும் அகஸ்திய பெருமானே சொல்லியிருக்கார். யாரெல்லாம் நம்ம சுவாமியை தரிசிக்கிறாளோ அவளுக்கு சகல சௌபாகியம் பெற்று இது எதா இருந்தாலும் சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணி சகல சௌபாகியமாக எல்லாமே நிறைவேறும்.
ஆத்தி மரம் மூவாயிரம் ஆண்டுக்கு பழமையான அந்த மரம் ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குதுங்க. அந்த கோயிலுடைய தலைவரிச்சம் அந்த மரம் தான் ஆத்தி மரம். அதுக்கடையில் ஆத்தி விநாயகர்னு அமைக்கப்பட்டிருக்கார் ஒரு விநாயகர். நம்ம எந்த ஒரு வேண்டுதலும் இவர்கிட்ட வேண்டிட்டு போய் அது நடந்துச்சுன்னா அதன் பிறகு வந்து இவருக்கு சந்தன காப்பு வச்சு நேர்த்தி கடனாக செய்யப்படுவது வழக்கங்க. நடராஜர் இருக்கிறாரு, அவரே வணங்கிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக இருக்குது, அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோயில் திறந்திருக்க நேரம்னு பார்த்தோம்னா காலைல ஆறுலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்குங்க தரிசனத்துக்காக. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஃபேமிலி நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கோயிலுக்கு யார் யார் போயிருக்கீங்க உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.